டெல்லிக்கு கிடைத்த தகவல், NIA தீயாய் இறங்கிய பின்னணி, இன்னும் நிறைய நெட்வொர்க் சிக்கப் போகுதாமே. நேற்றைய தினம் தமிழகத்தின் பனிரெண்டு இடங்களில் NIA அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அதாவது தமிழகத்தில் சென்னை, திருச்சி, புதுக்கோட்டை, கும்பகோணம் உள்ளிட்ட பனிரெண்டு இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டது அரசியல் வட்டாரத்தை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஏனென்றால் தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆட்கள் சேர்க்கும் நடவடிக்கைகளில் தமிழகத்தில் நடவடிக்கைகள் நடந்துள்ளதாகவும் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த சோதனையில் புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூரில் உள்ள அப்துல்கான் என்பவர் வீட்டில் நடைபெற்ற சோதனையானது மிக முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவருக்கும் தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கும் முக்கிய தொடர்பு இருப்பதாகவும் NIA தரப்பிற்கு தகவல்கள் கிடைத்துள்ளது. அது மட்டுமின்றி ஹிஜ்புத் தஹ்ரீர் என்ற தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் நபர்கள் வீட்டில்தான் தற்போது சோதனையும் நடைபெற்றுள்ளது. மேலும் இவர்கள் தங்கள் இயக்கத்திற்காக தமிழகத்திலிருந்து புதிதாக ஆட்களை சேர்த்துள்ளதாகவும், குறிப்பாக தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலிருந்து ஆட்களை சேர்க்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு ஏற்ற வகையிலேயே NIA அதிகாரிகள் சோதனையிட்ட இடங்களில் ஹிஜ்புத் தஹ்ரீர், கிலாஃபா இஸ்லாமிய அரசு மற்றும் முன்மொழியப்பட்ட கிலாஃபா அரசாங்கம் மற்றும் அதன் நிதி அமைப்புகளின் சித்தாந்தத்தை கோடிட்டு காட்டும் புத்தகங்கள் மற்றும் அச்சுப்பிரதிகள் உட்பட குற்றம் சாட்டப்பட்ட ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஈரோட்டில் இரண்டு வீடுகளில் NIA அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பெரியார் நகர் கருப்புசாமி தெருவில் நாற்பது வயது மெக்கானிக் முகமது ஈசாக் என்பவரின் வீட்டில் கொச்சினிலிருந்து வந்த குழுவினர் மற்றும் மொபைல் போன் மற்றும் இரண்டு பென் டிரைவர்களை பறிமுதல் செய்துள்ளனர். அது மட்டுமின்றி சென்னையைச் சேர்ந்த புகைப்பட கலைஞரான ஷர்புதீன் என்பவர் NIA அலுவலகத்திற்கு ஆஜராகும்படியும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தின் மிக முக்கிய பகுதிகளில் நடந்த சோதனையில் தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு ஆள் சேர்க்கும் நடவடிக்கைகளில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தைச் சேர்ந்த நபர்கள் தமிழகத்தில் உலா வந்துள்ளதும் தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இது திமுகவின் அறிவாலயத்திற்கு மற்றும் ஒரு பேரிடியாக விழுந்துள்ளது. இதனால் இன்னும் இந்த திமுக ஆட்சி முடிவதற்குள் தமிழகத்தில் என்னென்ன சட்டவிரோதமான செயல்கள் அரங்கேறப் போகிறது என்பது தெரியவில்லை என சமூக வலைதளங்களில் சமூக ஆர்வலர்கள் தங்களது வேதனைகளை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த தேசிய புலனாய்வு ரெய்டில் பல ஆவணங்கள் சிக்கியுள்ளன என்றும் அந்த ஆவணங்களை மையமாக வைத்து இன்னும் பல ரெய்டுகள் தமிழகத்தில் அரங்கேற்றலாம் என்றும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஏற்கனவே தேசிய புலனாய்வு முகமை தமிழகத்தில் சில அமைப்புகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் கோவை கோட்டைமேடு ஈஸ்வரன் கோவில் குண்டுவெடிப்பு என பல சம்பவங்கள் நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக நடைபெறுவதும், ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பில் ஈடுபட்ட நபர்கள் தமிழகத்தில் கைது செய்தது போன்ற பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவதும் டெல்லியின் தலைமையால் கண்காணிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது என சில அரசியல் விமர்சகர்கள் கருத்தை முன்வைக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.